நம்பி ஆரூரர் பெருமான் பொன்னும் பொருளையும் அன்பர்கள் சுமந்து கொண்டு வர மலைநாட்டிலிருந்து கொங்கு நாட்டுக்கு வருகிறார். வருகிற வழியில் நம்முடைய திருமுருகன் பூண்டி வருகிறார். பெருமான் பார்த்தார், இன்று வரை பொன்னும் பொருளும் வேண்டும் போதெல்லாம் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டு இன்று ஒரு நண்பர் கிடைத்து விட்டார் என்பதற்காக அவர் கொடுக்கிற பொருளை நீ வாங்கி கொண்டு வருகிறாயா? வாங்கினாலும் பரவாயில்ல, நான் தான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு வாங்கி கொடுத்தார். வேற ஒன்றும் இல்லை, அவருக்கு எப்பவுமே ஆசை என்ன தெரியுமா? சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு தான் தான் கொடுக்கணும்னு விருப்பம் அவருக்கு. எவ்வளோ விருப்பம் நினச்சி பாருங்க. யாராவது கொடுத்தா ஒத்துக்க மாட்டார். யோ கொண்டாயாத, ஆனால் அதை வாங்கி இந்தா ஏங்க அது நான் கொடு நீ கொடுத்தது நான் வாங்கிட்டேன், இப்போ நான் கொடுக்கறது தான் அது அப்படின்னு பெருமான் கொடுப்பதில் அவருக்கு அப்படி ஒரு உறவுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் இடையில அப்படி ஒரு ஆழமான ஒரு நட்பு. இறைவன் தன்னை அவ்வாறு அவருக்கு ஒரு உரிமை கொடுத்திருக்கிறார். அதனால் வாங்கி கொடுத்தார். நண்பர் கொடுத்தது தான். நீங்களாம் சிந்தித்து பார்க்கணும். பானபத்தர் வறுமையில் இருந்த பொழுது இவர் தான் ஓலையே கொடுத்தார். ஏப்பா இவர் கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புப்பானார். அந்த விதியின் கீழே பார்த்தா இவர் ஆனர், நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி கடிதமாக கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க, எனவே எனக்கு அவர் கொடுத்தல என்ன பிழை அப்படின்னு கேட்கலாம் தான். இங்கே பாரு, இதெல்லாம் அந்த சட்டம்லாம் இங்கே பேசக்கூடாது, நான் சொல்றது எது, நான் சொல்லுவதுதான் ஏன் சட்டம் அப்படின்னு பெருமான் என்ன பண்ணார், வாங்கிக்கிட்டார். இவர் நேராக வந்து தொண்டர்கள்லாம் வந்து சொன்னாங்க, ஐயா அங்கே வேடர்கள்லாம் வில்லை காட்டி கொன்னுடுவேன் குத்திடுவேன் அப்படின்னு பொருளெல்லாம் வாங்கிட்டாங்க சாமின்னாங்க. என்னது முருகன் பூண்டியில் இப்படியா? நேராக முருகநாதத்தை போனார். என்னையா இருக்க, எங்கேயா இருக்க? காவல் காப்பது ஒன்று இல்லையாகில் எத்துக்கு இங்கிருந்தீர்? ஏப்பா உனக்கு ஒரு வாகனம் வேற கொடுத்து வச்சுக்க, ரோந்து வாகனம் வேற, எது இடவ வாகனத்தை கொடுத்து பக்கத்தில் போர் அடிக்காம இருக்க அம்மையும் வேற கூட வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு இடவம் ஏறி போவதாகில் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பீரா? சாமிகிட்ட அப்படியே கேட்குறாரு. இடவத்தில் அம்மா உட்காந்துருக்காங்களா? இருக்காங்க. வாகனம் இருக்கா? இருக்குது. அப்புறம் காவல் காக்கிறத விட உங்க என்னையா வேலை? அப்படி கேட்கணும். எவ்வளவு உரிமை இருந்தால் கேட்க முடியும். நான் போய் இறைவன்கிட்ட போய் எத்துக்கு இங்கிருந்தீர் என்று கேட்கிறார். எனவே பெருமானே நீ இவ்வாறு செய்யக்கூடாது என்று வேண்டும் முகத்தானாக வேண்டினார். உடனே பெருமான் என்ன பண்ணார்? பாட்டை கேட்கக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக அந்த பொருளெல்லாம் கொடுத்தார். கொடுக்கும்போது அந்த பொருளை திருவாரூர் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தார் என்பது சேக்கிழார் வாக்கில் அமையப்பெற்றிருப்பது. எனவே பொன் பொருளை எல்லாம் பூத கணங்கள் கொண்டு போய் திருவாரூரில் பரவையார் மாளிகையில் சேர்த்தன என்பது சேக்கிழார் தந்திருக்கிற குறிப்பாகும். எனவே முருகன் பூண்டியில் அருளிய திருப்பதிகம் பண் பழம் பஞ்சுரம்.
கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி கிடுகு மொட்டு என குத்தி கூரை கொண்டாரலை குமிடம் முடுகு.
நாரிய படுகர்வாள் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகனுள் நீடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்திரம்பி தானீரே.
வில்லை காட்டி வெறுட்டி வேடுவன் விரவலாமை சொல்லி கல்லினால் எதிர்ந்தி துமோதியும் கூரை கொள்ளுமிடம்.
கல்லினால் எரிந்து மோதியும் கூரை கொள்ளுமிடம் முல்லை தாது மணம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாயல்.
எல்லை காப்பதோ இல்லையாகில் நீ எத்துக்கிங்கிருந்திரம்பிரானீரே.
பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றறியார்.
உசிர் கொலை பலனேந்து நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம்.
பலனே முசுக்கள் போல் பல வேடர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய்.
இசுகழிய பயிக்கம் கொண்டு நீ எத்துக்கிங்கிருந்திரம்பிரானீரே.
இசுகழிய பயிக்கம் கொண்டு எத்துக்கிங்கிருந்தீர் பிறர் கூரை கொடுத்தோர் பத்திரம் கட்டி வெட்டின
சூறை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம்.
சூறை மோரை வேடுவர் கூடிவாள் முருகன் பூண்டி மாநகர்வாய்.
ஏறு காகிற்றதில்லையால் வீட்டில் எத்துக்கிங்கிருந்திரம்பிரானீரே.
தயங்கு தோலை கொடுத்து சங்கர சாமவேதம் ஓதி மயங்கி ஊரிடு
மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுனோ மார்க்கமொன்றறி.
முயங்கு பூன்மூலை மங்கையாளோடு முருகல் பூண்டி மாநகர்வாய்.
இயகவோமிடு உடையராய் வீடில் எத்துக்கு இங்கிருந்திரம்பிரானீரே.
விட்டிசைப்பன கொக்கரை போடு பொட்டி தழகம்
கொட்டி பாடுமே தோந்துமியோடு குடமுழானீர் மகிழ்வே.
மொட்டலந்து மணம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய்
கெட்ட பேச்சை கொண்டுள்வதாகில் நீர் எத்துக்கிருந்திரம்பிரானீரே.
ஏதம் ஓதி வண்ணீரு பூசிவன் ஓபனம் தற்றையலே போதமேவிய ஒற்றியூரை உத்திரம் நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டு கிங்கிருந்தீர் எம்பிரான்.
மடகரவனு நேரிடை பனை தோள்வரி நெடுங்கள் மடவரல் உமை நங்கை தன்னையொரு பாகம் வைத்துகந்தே முடவரல் இடரிலி முருகன் பூண்டி மாநகர்வாய்
இடவம் ஏறியும் போவதாகில்
எத்து கெங்கிருந்திரம்பிரானிரே.
சாந்தமாக வெண்ணீர் பூசிவன் பல்தலை கலனா தேய்ந்த வெண்பிறை கண்ணி தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீ.
மோந்தையோடு முழக்கரா முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏந்து பொன்முலை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்திரம்பிரானிரே.
முந்திவானவர் தாம் தொழும் முருகன் பூண்டி மாநகர்வாய் பந்தனை விரல் பாவை தன்னையோ பாகம் வைத்தவரை.
சிந்தையில் சிவ தொண்டர் பூரன் உரைத்தன பதும் கொண்டு எந்த மடிகளை ஏத்துவாரில் ஒன்றும் தாமிலரே.
ஏ.